வாருங்கள் என்று கேட்டு உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்க தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் தலைவர் டி.கே. வாசன் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், சமூக நீதி காவலர், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயா மருத்துவர் ஐயா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தாமரை சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். வீடு இல்லாத அனைவருக்கும் நகர்த்திலே 20 லட்சம் நபர்களுக்கு வீடு வழங்கிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. இந்திய துணைக்கண்டத்தினுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக ஐயா மோடிஜி அவர்களை தேர்ந்தெடுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே முத்திரையிடுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு பண்டிகை சொல்ல பண்ண. தாமரை தாமரை தாமரை, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் இல்லம் தேடி அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம்.
கிராமங்கள் தோறும் இலவச குடிநீர் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. மூன்றாவது முறையாக வேட்பாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரிடுங்கள். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை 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 சின்னத்திலே முத்திரையிடுங்கள். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. பின்னாடி முன்பகமா வாங்க. பின்னாடி லேடிஸ் முன்பகமா வாங்க. பிரச்சாரம் முன்னாடி வாங்க. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர்
முன்ன
உங்கள் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே முத்திரை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு கரம் கூட்டி வந்து கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. மூன்றாவது முறையாக இந்திய துணைக்கண்டத்துடைய பிரதமராக ஐயா மோடிஜி அவர்களை தேர்ந்தெடுக்கிற உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். வீடில்லாத அனைவருக்கும் 20 லட்சம் பேருக்கு வீடு வழங்கிய சின்னம் தாமரை சின்னம். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தாமரை சின்னம். கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் குழாய் இணைப்பு தந்திருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தாமரை சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாமரை தாமரை தாமரை. வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள்
ஒரே இடத்துல நின்னுக்கோங்க, அப்படியே போட்டு.
தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். இதோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்.
அது லைவ் கட் பண்ணிட்டு திரும்பி லைவ் கொண்டு வாங்க.
தாமரை சின்னத்திலே வாக்களித்து எனக்கு ஒரு வாக்கு தாருங்கள் என்று கேட்டு உங்கள் இல்லங்களை தேடி அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
அது தெரியுமா எப்படின்னு?
தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்றார் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை இந்திய துணைக்கண்டத்தினுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை தேர்ந்தெடுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மூன்றாவது முறையாக தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் இல்லங்களை தேடி அன்பு உள்ளங்களை நாடி தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம். 20 லட்சம் நபர்களுக்கு வீடில்லாத.